வணக்கம் நண்பர்களே. நீங்கள் யாராவது வேலை சம்மந்தமாக அப்பாயின்மெண்ட் லெட்டருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இல்லை கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க இல்லை ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்க உங்கள் லீவ் லெட்டர் அஃபிஷியலாக ஆர்டர் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்பாயின்மெண்ட் லெட்டர் மாதிரியோ இல்லை அட்மிஷன் கன்ஃபர்மேஷன் மாதிரியோ ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அதெல்லாம் இனிமேல் மறந்துட வேண்டியதுதான். ஏன்னா செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதிரி ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டுங்கிற வேலை இல்லைன்னு ஆக்க போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்னு ஒன்று இருந்ததே அதுக்கு கேம் ஓவர்னு ஏன் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி, அதனால் நமக்கு ஏற்படுற விளைவுகளை பற்றி, இதுக்கு பின்னாடி உள்ள அரசாங்க முடிவு, இது எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக இதில் பேச போகிறோம். இந்தியாவில் ஒரு காலத்தில் அடையாளமாக இருந்தது, அதாவது தகவல் தொடர்புக்கு அடையாளமாக இருந்தது இந்த பதிவு தபால் சேவை, அதாவது ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் சர்வீஸ். செப்டம்பர் 1, 2025க்கு பிறகு முழுசாக அதை முடிக்க போகிறோம். இதுதான் எண்ட் ஆஃப் அன் எரா. 50 வருஷமாக நம்ம வாழ்க்கையில் தீவிரம் நம்மளோட ஒத்து போய் நம்மளோட பயணித்த ஒரு சேவை முடிவுக்கு வருது. கல்வி, வேலை, நீதிமன்றம், அரசு எல்லா துறைக்கும் இந்த ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் தான் உயிர்ப்பாக இருந்தது. இப்போ மூடப்படுதுன்னு கேட்டவுடனே பயங்கர நாஸ்டாலஜியா, பழச மறக்க முடியாத ஒரு நிலைமை. நம்ம ரொம்ப நம்பின ஒரு சேவையை இப்போ கொஞ்சம் கூட யோசிக்காமல் நிறுத்திட்டாங்களோ அப்படின்னு சொல்ல தோணுது. சரி, ஏன் ரெஜிஸ்டர் போஸ்ட்டை மூட போகிறாங்க இப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது நல்லா தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது, நல்லா தானே ஓடிக்கிட்டு இருக்கு, ஏன் நிறுத்துறாங்கன்னு அடுத்து ஒரு கேள்வி வருது. அப்போது இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பாருங்கள். 2011-12 வந்து 24.44 கோடி ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் ஒரு வருஷத்தில் அனுப்பியிருக்காங்க. அதே ஒரு 8 வருஷம் கழிச்சு 2019-20 18.46 கோடி குறைஞ்சி போச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட 25% மொத்த தபால்களில் ரெஜிஸ்டர் போஸ்ட் குறைஞ்சிருக்கு. காரணம் என்ன? காலம் பின்னாடி போக போக அதிகமாகணும், இது குறைஞ்சிக்கிட்டு வருது. காரணம் என்னென்னா எல்லாம் டிஜிட்டல் மயம். மெயிலெலாம் டிஜிட்டலில் போகுது, வாட்ஸ்அப்பில் கன்ஃபர்மேஷன் மெசேஜ் போகுது, ப்ரைவேட் கூரியர்ஸ், ஸ்விக்கி, அமேசான், இப்படி எல்லாருமே வேகம், பயங்கர வேகத்தை காட்டுறாங்க. அதனால தான் போஸ்ட் ஆஃபீஸும் மாற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்பீட் போஸ்ட் சேவையெல்லாம் மூடிடலை, மொத்தமாக அதை மொத்தமாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி ஒரு புதிய உருவமாக கொடுக்குறோம். எப்படின்னா ஸ்பீட் போஸ்ட்டோட மெர்ஜ் பண்ணி ஒரே இதாக ஸ்பீட் போஸ்ட் ரெஜிஸ்டர் போஸ்ட் ரெண்டும் ஒன்றா ஆக்குறோங்கிறாங்க. ஆனால் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்னு சொன்னாலே ஒரு கம்பீரம், அது வர்றதே ஒரு கையெழுத்தோடு வரும். அதை போஸ்ட்மேன் வந்து சொன்ன உடனே பதிவு தபால் வந்திருக்கு, ரெஜிஸ்டர் போஸ்ட் வந்திருக்குனாலே அதில் ஒரு மரியாதை இருக்கும். ஓ, நீங்கள் ரெஜிஸ்டர் தபால் அனுப்புகிறீங்களா அப்படின்னு கேட்குறதுலேயே ஒரு மரியாதை கேட்குற மாதிரி இருக்கும். இந்த சர்வீஸ் வந்து கோர்ட்டு, பேங்க்கு, கவர்மெண்ட் எல்லாருமே யூஸ் பண்ணி அவங்க டாக்குமெண்ட் அனுப்புறது யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது தொலைஞ்சு போச்சுங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. ஏன்னா தெளிவாக எங்கே போனது, யார் கையில் கொடுத்தாங்கன்னா க்ளீனாக இருக்கும். ஸோ அவங்க அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ரெக்கார்டு வந்து எவிடன்ஸ் இன் கோர்ட் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு மதிப்பு வாய்ந்ததாக இருந்தது. சரி, ஸ்பீட் போஸ்ட்டுக்கு அந்த மதிப்பு இருக்குது. ஆனால் மெர்ஜ் பண்ணுறதுக்கு எதுக்காக? ஸ்பீட் போஸ்ட் வந்து 1986லேருந்து வந்த சேவை வரும், இது வேகமாக போகும், 24 மணி நேரத்தில் வந்து அந்த இடத்த அடையும் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் செஞ்சாங்க. இப்போ மாறி போச்சு. 4 நாள் 5 நாள் கூட ஆகுது. அது பதிவு தபாலும் 4 நாளில் வந்துடும். ஆனால் ஸ்பீட் போஸ்ட் ட்ராக் பண்ணலாம் ஆன்லைனில், அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரெண்டு சேவையும் ஒன்றா சேர்த்து அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி வரும்போது இன்னும் முன்னேற்றம் இருக்குங்கிற மாதிரி அரசாங்கம் போஸ்ட் ஆஃபீஸ்லன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு கேள்வி, what is the cost? பணம் எவ்வளவு அது? ரெஜிஸ்டர் போஸ்ட்டுக்கு 20 கிராம் வரைக்கும் கிட்டத்தட்ட 31 ரூபா கிட்ட வரும். ஆனால் ஸ்பீட் போஸ்ட் 50 கிராம் வரைக்கும் குறைந்தபட்சம் 41 ரூபாயில் ஆரம்பிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 20-25% அதிகமான விலை. சரி, இது வந்து கிராமங்களுக்கு இந்த மாதிரி விலை கூடுதல் சரியாக வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். கூலி வேலை பார்க்குறவங்க, விவசாயிகள், சிறு வியாபாரிகள், பஞ்சாயத்தில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் தகவல் தொடர்பு ஒன்று தான் அரசு தர்ற மிகப்பெரிய லைஃப் லைன் மாதிரி. அதையே ரேட்டை கூட்டுற மாதிரி வரும்போது அதனுடைய பாதிப்பு கிராமத்து மக்களுக்கு உண்மையிலே அதிகமாக தெரியுங்கிறது நம்ம கருத்து. சரி, அது மட்டும் இல்லை, educational institution, court, government department எல்லாருமே செப்டம்பர் 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்டுக்கு மாறியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சர்க்குலர் கொடுத்துட்டாங்க. சரி, இதுக்கெல்லாம் எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்களா? கிராமங்களில் போஸ்ட்மேனுக்கு இந்த நெட்டு பிரச்சனைகளுக்கு பவர் கட் ஆகிறது ஹேண்டில் பண்ணுறது, இதெல்லாம் யோசிச்சாங்களா? இதெல்லாம் ரியல் லைஃப் ப்ராப்ளம். ஏன்னா ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து ஆன்லைன் ட்ராக்கிங் சொல்லி வெப்சைட்டில் பார்க்கலாம். கரண்ட்டே இல்லை வெப்சைட்லன்னா நீங்கள் எப்படி பார்ப்பீங்க, நெட்டு இல்லைன்னா? ஸோ இதெல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டி. ஸோ சேவையை மாற்றுறதுக்கு முன்னாடி அதுக்குரிய ரோட் மேப் ஸ்ட்ராட்டஜிலாம் கரெக்டாக யோசிச்சாங்களாங்கிற ஒரு சந்தேகம் வருது. அதெல்லாம் செய்தால் உண்மையிலே பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் விலையை குறைக்க வேண்டும். ஒரு நாஸ்டால்ஜியா, இது ஒரு எமோஷ்னல் இஷ்யூ. ஒரு காலத்தில் பாட்டி வீட்டிலேருந்து பார்சல் வந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர், இல்லை முக்கியமான தபால் வந்தாலும் அது பதிவு தபால் வர்றது ஒரு பெருமையாக இருந்தது. 80-90 காலத்தில் அது ஒரு சந்தோஷம். ரெஜிஸ்டர் போஸ்ட் வந்திருக்குன்னு போஸ்ட்மேன் சொல்லும் போதே ஒரு ஹோப்பு, ஒரு நம்பிக்கை, ஒரு பெருமையை கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ அதனால் என்ன, ஸ்பீட் போஸ்ட் யூஸ் பண்ணுன்னு மாதிரி ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ரெஜிஸ்டர் போஸ்ட் நம்மளோட 50 வருஷம் இருந்தது. இப்போ வேறு வழி இல்லை, நம்ம ஸ்பீட் போஸ்ட்டு மாறித்தான் ஆகணும்.
நியாயமாகவே ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டை விட ஸ்பீட் போஸ்ட் கொஞ்சம் வேகமாக தான் போகுது. ஆனால் அவங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி 24 மணி நேரத்துலலாம் இப்போதைக்கு போகிறதெல்லாம் இல்லை. பட் டிஜிட்டல் மயம் கொஞ்சம் விலையை மட்டும் யோசிச்சாங்கன்னா, குறைச்சாங்கன்னா மிகவும் நல்லது என்பது நம்ம கருத்து. ஏன்னா அதிகம் பாதிக்கப்பட போகிறது கிராமத்து பகுதியில் உள்ள மக்களும் அரசாங்கத்து பயனாளிகள் தான். சரி, இது என்ன ஒரு முடிவா இல்லை புதிய ஆரம்பமாகுது, காலம்தான் பதில் சொல்லணும். ஒரு சின்ன ஜோக்கு. அப்பா வந்து பையன்கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி ஒரு முக்கியமான கடிதத்தை வந்து ஒரு லெட்டரை பதிவு தபாலில் ரெஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பணும் அப்படிங்கிறாரு. அப்போ மகன் சொன்னா, இல்லைப்பா வாட்ஸ்அப்லேயே நீங்கள் அனுப்பிடுங்க, அது உடனடியாக போயிடாது அப்படின்னு. இல்லைப்பா அது அஃபிஷியல்டா, நீ அப்படிலாம் நம்ம அனுப்ப முடியாதுங்கிறாரு. அதனால் என்ன, உங்களுக்கு ரெஜிஸ்டர் போஸ்ட்னு தான் அனுப்பணும்னா வாட்ஸ்அப்பில் ரெஜிஸ்டர் போஸ்ட்னு ஒரு ஸ்டிக்கர் வச்சு விட்றதா, நீங்கள் நிம்மதியாக அனுப்பிச்சிட்டு வாங்க. அது அஃபிஷியலாக மாறிடுது, ஆனால் அன்அஃபிஷியலான சொல்யூஷன் அது, கவலைப்படாமல் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. காலம் மாறிக்கிட்டு வருது, நாமும் மாற வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.